மகா கும்பாபிஷேக விழா சேலம் மாநகரம் TVS மயானத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஓம் ஶ்ரீ சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய நூதன சிலா பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேக விழா. இதனை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முதல் நாள் தீர்த்தம் குடம் ஊர்வலம் நடைபெற்றது. மறுநாள் யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்றதும் கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பித்தனர். ஆலயத்தில் 5 தலை சர்ப்பத்தின் மேல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டு அருளும் சிவபெருமான், விநாயகர், முருகர் மற்றும் உற்சவ மூர்த்திகள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க உற்சவர் அங்காளம்மன் பிரம்மாண்ட மலர் மாலைகள், கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள், எலுமிச்சை பழ மாலை அணிவித்து சூரிய சந்திர பதக்கங்கள் மின்ன நகை கிரீடத்துடன் 8 திருக்கரங்களுடன் திரிசூலம் கையில் கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்க தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாராதனை நடைபெற்றது.
கபாலத்தில் நீர் எரியும் பாருங்க, அதோட.
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். மகா கும்பாபிஷேகத்தை குருநாதர் ஓம் சக்தி மைந்தர் அம்மன் அருந்தவ புதல்வர் சக்தி உபாச்சான சக்கரவர்த்தி அம்மன் உபாச்சாகர் மணிபூஷன் சிவஸ்ரீ திருஞான சம்பந்தர் ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை திருமதி ரா. சுதா அம்மா, திரு பெ. தர்மலிங்கம் பெரிய பூசாரி, திரு தா. பொன்னரசன் பக்க பூசாரி, திரு சி. முனுசாமி ஊர் நாட்டாமை ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
4, 5 காலையில் நாங்கள் தீர்த்த குடம் பாலிலாம் எடுத்துகிட்டு வந்து ஊர்வலம் வந்து அம்மனை ஊர்வலம் கொண்டு வந்து இங்கே நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கிறோம். 5ஆம் தேதி காலையில் அம்மாவுக்கு பால் அபிஷேகம் எல்லாம் வச்சுட்டு அங்கும் பங்காளிகள், மாமன் மைத்துனர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாரும் வந்து இங்கே கோயிலில் சாமி கும்பிட்டு கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிருக்கிறோம். மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி, வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி நேரத்துலலாம் நாங்கள் காலையில் 12 மணிக்கு பூஜை செய்வோம். வீரகரன் சுவாமி, அண்ணாமலையார், போர் மன்னன், பாலசுப்பிரமணியர், பால விநாயகர் எல்லாருக்கும் நாங்கள் இன்னைக்கு வச்சிருக்கிறோம். கோயில் வச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். வாரந்தோறும் அதுக்கு பூஜை நாங்கள் செய்வோம். அம்மா மலாந்த பாவனையில் நாக சர்ப்பத்தோட அம்மா மலாந்த பாவனையில் படுத்துட்டு இருக்கிறாங்க.
நம்ம கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் புதிய பேருந்து நிலையம் பக்கத்துல TVS மயானம் உள்ள வந்தீங்கன்னாவே முன்னாடியே நம்ம கோயில் வலதுபுறத்திலேயே கோயில் இருக்குது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, எல்லா நாளும் வந்து கோயில் திறந்திருக்கும். மாசி மாசம் சிவராத்திரி, அமாவாசையெல்லாம் வெகு சிறப்பாக கோயில் இல்லத்துலேருந்து கரகம் அம்மன் வந்து அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக எடுத்துட்டு வந்து நைட் இரவு 12 மணிக்கு ரொம்ப விசேஷமா பூஜைலாம் நடக்கும். சேலத்திலே வந்து முத முறையா நாங்க வந்து அம்மாள் வந்து நாக ஸ்வரூபத்துல மயானத்துல படுத்துட்டு இருக்க மாதிரி அமைப்புல நாங்க வந்து பண்ணியிருக்கிறோம். இது வந்து சேலத்திலேயே நாங்க முத முறையா இந்த மாதிரி அமைப்பு வந்து ஊத்துமலை குருஜி அவர்களை சொல்லி அதன் மூலியமா பண்ணியிருக்கிறோம். இது கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை தொடர்ந்து நடக்க இருக்குது. அம்மாள் பாத்தீங்கன்னா இப்ப 12 வருஷம் கழிச்சு மறுபடியும் புது வர்ணம் அவர் குருஜியோட அருளால புது வர்ணம் பூசி இப்ப சிறப்பா 2 நாள் நடத்தி முடிச்சிருக்கிறோம். மாதந்தோறும் அமாவாசையான சிறப்பா பூஜை நடக்கும்னா அதை தோறும் ஆண்டுதோறும் மாசி மாசம் அமாவாசை அன்னைக்கு மயான கொள்ளை சிறப்பா நடக்கும். புதூர் கல்லாங்குத்தூர் கோயில் வீட்டுல இருந்து எல்லாரும் அம்மன் வேஷம் அணிஞ்சிட்டு காக்காயன் மயானத்துக்கு போய் அங்க மயான சூறையிட்டு மறுபடியும் இங்க வந்து இங்க பூஜை சிறப்பா மதியம் 12 மணிக்கு மேல இங்க பூஜை நடக்கும்.
குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, பில்லி சூனியத்தால பாதிக்கப்படுறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே அம்மாள் வந்து அருள் புரிகிறாங்க. இந்த தொந்தரவுனால யாராவது இருக்கிறவங்க மயான கொள்ளை அன்னைக்குமா வந்து அம்மனை வந்து தரிசிச்சா அந்த உள்ளன்போட, இப்ப எந்த கலியுகமா இருந்தாலும் உள்ளன்போட யாராவது மன தூய்மையோட இருந்தா எந்த துன்பமா இருந்தாலும் அது கண்டிப்பா இருக்கும். அது வந்து நம்ம இந்த காலம் தற்காலம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். எப்படியா இருந்தாலும் அது வந்து உணர்ந்தவங்களுக்கு தான் அது சொல்ல முடியும். உண்மையிலேயே மன தூய்மையோட ஒரு உள்ளன்போட யார் அந்த ஒரு பிரார்த்தனையை வந்து முன்னெடுக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா வந்து அதோட இதை வந்து அனுபவிச்சிருப்பாங்கன்னு தான் சொல்ல முடியும். அது வந்து அது அனுபவிச்சவங்களாலதான் அது உணர்வுபூர்வமா சொல்ல முடியும்.